SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, உண்மையாக நேசிக்கின்றோமா? பாண்டவர்கள் வனவாசத்துல இருந்தபோது ஒரு முறை கடுமையான தாகத்தால தவிச்சாங்க. பாண்டவ சகோதரர்களில் இளையவனான சகாதேவன் நீர் சேகரிப்பதற்காக சென்றான். வெகு நேரம் ஆகியும் அவன் திரும்பாததால அவனை தேடி நகுலனும் திரும்பி போனான். அவனும் திரும்பவே இல்லை. அவனை தேடி அர்ஜுனன் சென்றாரு. பின்னர் அவனை தேடி பீமன் சென்றார். பல நாழிகை ஆகியும் ஒருவருமே திரும்பவே இல்லை. நீர் இருக்கும் இடம் தேடி சென்ற சகோதரர்களை நீண்ட நேரமாக காணாததால தவிச்சாரு தர்மர். தன் தம்பிகளை தேடி அவரே கிளம்பியும் போனாரு. சிறிது தொலைவுல நச்சு பொய்கை ஒன்றின் அருகில அவர்கள் இறந்து கிடப்பதை பார்த்த தர்மர் கண்கலங்கி மயக்கமுற்று கீழே விழுந்தார். பின்னர் தெளிந்து எழுந்தார். அப்போது யட்சன் வடிவம் தாங்கிய யமதர்மர் குரல் கொடுத்தார். இது என்னுடைய இடம், என் ஆளுகைக்கு உட்பட்டது. என் கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு பொய்கைக்குள் இறங்கும்படி கூறினார். எனது பேச்சை கேட்காததால உன் சகோதரர்கள் ஏற்பட்ட கதிதான் இது. அதே தவிர நீயும் செய்யாத. என் கேள்விகளுக்கு முதல்ல பதில் சொல்லிவிட்டு உன் தாகத்தை தீர்த்துக்கொள் அப்படின்னு சொன்னாரு யட்சன். இதை கேட்ட தருமர், சரி, உங்கள் கேள்விகள் என்ன அப்படின்னு கேட்டாரு. யட்சன் கேள்விகளை ஆரம்பிச்சாரு. பூமியை காட்டிலும் கனமானது அப்படின்னு கேட்டாரு. தருமர் கருவில் குழந்தையை தாங்கும் தாய் அப்படின்னு சொன்னாரு. வானத்தை காட்டிலும் உயர்ந்தவன் அப்படின்னு யட்சன் கேட்டார். தந்தை அப்படின்னு தருமர் பதில் சொன்னார். காற்றை விட விரைவாக செல்வது அப்படின்னு கேட்டார். மனம் அப்படின்னு தருமர் சொன்னார். புல்லினும் அற்பமானது அப்படின்னு யட்சன் கேட்டார். கவலை அப்படின்னு தருமர் சொன்னார். தூங்கும் போது கண்களை மூடாமல் இருப்பது அப்படின்னு கேட்டார். மீன் அப்படின்னு தருமர் சொன்னார். பிறந்ததும் அசையாதது முட்டை அப்படின்னு தருமர் சொன்னார். வெல்ல முடியாத விரோதி அப்படின்னு யட்சன் கேட்க கோபம் அப்படின்னு தருமர் சொன்னார். செல்வங்களில் சிறந்தது அப்படின்னு யட்சன் கேட்க மக்கள் செல்வம் அப்படின்னு தருமர் சொன்னார். வெளியூருக்கு போகிறவர்களுக்கு உதவுவது அப்படின்னு கேட்டார். வித்தை அப்படின்னு சொன்னார். வீட்டில் இருப்பவனுக்கு தோழன் அப்படின்னு கேட்டார். மனைவி அப்படின்னு தருமர் சொன்னார். நோயாளிக்கு தோழன் யார் அப்படின்னு கேட்டார். மருத்துவர் அப்படின்னு சொன்னார் தருமர். சாக போகிறவனுக்கு நண்பன் என்று கேட்டார். தானம் அப்படின்னு சொன்னார் தருமர். தவம் என்பது தனக்குரிய கடமையை செய்வதே அப்படின்னு தருமர் சொன்னார். எதை விட்டால் மனிதன் செல்வனாகிறான் அப்படின்னு கேட்டார். ஆசை அப்படின்னு சொன்னாரு தருமர். உலகத்திலேயே எது பெரிய ஆச்சரியம் அப்படின்னு கேட்டாரு யட்சன். தினமும் ஆயிரக்கணக்கானவர்கள் இறப்பதை பார்த்தோம் தாங்கள் மட்டுமே இந்த உலகில் என்றும் நிலைத்து வாழப்போகிறோம் என்று நினைக்கிறார்கள் மக்கள். இருக்கக்கூடிய இந்த குறுகிய காலகட்டத்தில் கொள்ளை ஆசைகளுடன் போராடுகிறார்களே, இதுவே ஆச்சரியமானது அப்படின்னு சொன்னாரு தருமர். இங்கனம் தருமர் அளித்த பதில்கள் அனைத்துமே அற்புதமானவை. அவை நமக்கான நீதி பாடங்கள். தருமரின் பதில்களால் திருப்தி அடைந்த யட்சன் உன் சகோதரர்களில் ஒருவன் பிழைத்தெழுவான், உனக்கு பிரியமானவனை சொல் அப்படின்னு சொன்னாரு யட்சன். தர்மர் ஒரு கணம் யோசிச்சாரு. நகுலன் பிழைத்து எழ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்டார். யட்சன் வியப்படைந்தார். பேராண்மை பெற்ற பீமன், வில்வித்தையில் ஈடு இணையற்ற அர்ஜுனன் ஆகியோரை விட்டுவிட்டு நகுலன் வேண்டும் அப்படின்னு சொல்றியே, அதனால உனக்கு என்ன நன்மை? வேறு யாரையாவது கேள், உயிர் பெற்று எழச் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார் யட்சன். அதற்கு தர்மர் என்ன சொன்னார் தெரியுமா? என் தந்தை மகாராஜா பாண்டுவுக்கு குந்தி, மாத்திரி என்று இரண்டு மனைவிகள். குந்திக்கு நான் ஒரு மகன் இருக்கிறேன். அதே போல் மாற்றான் தாயான மாத்திரிக்கு ஒரு மகனாவது உயிரோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் உலகம் என்னை பழிக்கும். அதனால தான் நகுலனை சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு தர்மர். தர்மனின் பதிலால் வியப்படைந்த யட்சன் சுயரூபம் கொண்டார். யமதர்மனாக வெளிப்பட்டார். இவரின் அருளால் பிறந்தவரே தர்மர் என்கிறது மகாபாரதம். குமரா, என் அருளால் பிறந்த உன்னை காணவும் உன் குணத்தை சோதிக்கவுமே நான் இங்க வந்தேன். நீதி நேர்மை தவறாத உன் குணம் என்னை ஈர்த்தது. எனவே உன் எல்லா சகோதரர்களும் உயிர் கொடுக்கிறேன் என்றாரு யமதர்மர். அவ்வாறே செய்யவும் செய்தார். சகோதரர்கள் அனைவருமே உயிர் தெழுந்த காட்சியை பார்த்து பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார் தர்மர். இந்த சம்பவத்துல தம்முடைய பதில்கள் மூலம் பல அறங்களை போதிக்கும் தர்மர் தன் செயலாலும் ஒன்றை போதிக்கிறார். அது சுயநலம் இல்லாத பெருந்தன்மை. அடுத்தவருக்காக அடுத்தவர் இடத்தில் இருந்து யோசிக்கும் ஒருவரால் மட்டுமே இப்படி செயல்பட முடியும். அடுத்தவர்கள் நம்மை நேசிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு உங்கள் உள்ளத்தில் உதயமாகும் போதெல்லாம் நாம் அவர்களை உண்மையாக நேசிக்கின்றோமா என்று உங்களையே நீங்கள் கேட்டு பார்த்து கொள்ளுங்க. இல்லை என்று உங்கள் இதயம் சொன்னா உடனே அவர்களை நேசிக்க தொடங்குங்க. அப்போது உங்கள் உள்ளமே கோயிலாகும். கடவுளை வெளியே தேட தேவையில்லை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.